captain vijayakanth அவர்களுடைய நினைவிடத்துல நடிகர் ஆர்யா மற்றும் நடிகர் விஷால் ஆகியோர் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஷால் அவர்கள் vijayakanth அவர்களுடைய பெயரை நடிகர் சங்க கட்டிடத்திற்கு வைப்பது குறித்தும் பேசியிருக்காரு. இதுதான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டு வருது. என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நடிகர் விஷால் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து chennai திரும்பியதும் captain vijayakanth அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று அவருடைய அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஷால் அவர்கள் கூட அவருடைய நண்பருமான ஆர்யாவும் இருந்திருக்காரு. விஷால் அவர்கள் அஞ்சலி செலுத்தும் பொழுது ரொம்பவே கண் கலங்கி அழுதிருக்காரு. காரணம், captain vijayakanth அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல கலந்து கொள்ள முடியாதது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஷால் அவர்கள், அதாவது பொதுவாகவே ஒரு மனிதர் மண்ணை விட்டு மறைந்த பின்பு தான் அவரை நம்ம எல்லாருமே சாமின்னு சொல்லுவோம். ஆனா captain vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே மக்கள் அவரை சாமின்னு தான் சொன்னாங்க. காரணம், அவர் செய்த விஷயங்கள் அந்த மாதிரி அப்படின்னும், நடிகர் சங்க பத்திரத்தை மீட்டெடுத்ததுல vijayakanth அவர்கள் எங்க எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு அப்படின்னும், நடிகராகவும் சரி, அரசியல்வாதியாகவும் சரி, அது மட்டும் இல்லாம சமூக சேவகராகவும் சரி, எல்லாத்துலயுமே மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒருவர்னா அது captain vijayakanth அவர்கள் தான் அப்படின்னும், என்னை மன்னிச்சிடு சாமின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டும் இந்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து நடிகர் சங்க கட்டிடத்துக்கு vijayakanth அவர்களுடைய பெயர் வைப்பது குறித்து கேட்ட கேள்விக்கு, கண்டிப்பா அவருடைய பங்களிப்பு நடிகர் சங்கத்துக்கு பெரிய அளவுல இருந்திருக்கு, கண்டிப்பா அவருடைய பெயரை வைப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதுதான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம captain vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா ஜனவரி 19ஆம் தேதி நடிகர் சங்கம் சார்பில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறதாகவும் விஷால் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து விஷால் அவர்கள் vijayakanth அவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால அவருடைய நினைவிடத்துல ஏகப்பட்ட மக்களுக்கு அன்னதானமும் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து vijayakanth அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவங்க குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு அவருடைய புகைப்படத்திற்கு அப்படி மரியாதையும் செலுத்தியிருக்காரு. இந்த ஒரு காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பார்க்கப்பட்டு வருது. captain vijayakanth அவர்களை நாங்க ரொம்பவே மிஸ் பண்றோம் அப்படின்னு நிறைய மக்களும் அவங்களுடைய கஷ்டங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.